வாங்க வாங்க.
இதுக்குள்ளே தான் இருக்கு. யார் பாயிண்ட் எடுத்தா அங்கேருந்து அப்படியே உள்ள வந்து.
ஆ, பெருசாக இருந்துச்சா?
ஆ,
பாம்பு பெருசாக இருந்துச்சா? சரி தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
அடியில் இருக்கு.
வரேன் வரேன். மெல்ல மெல்ல இருக்குங்க.
இந்த மூணுக்குள்ளே பாருங்க.
ஆ, அதான் அதான் நகன்றிருக்கும் அது. ஆ இருங்க, இந்த இருக்குது இந்த இருக்குது இருக்குது.
இருக்கு பாருங்க.
ஆ ஆ நல்ல பெருசு தான். அதே தான் சாக்கு. இதெல்லாம் அன்றைக்கி மாதிரி. ஆ அங்கே இருக்கா? ரைட், அங்கே போட்டு. ஆ அங்கே போட்டுருங்க, அங்கே போட்டு. ஒரு 20 நாள் கூட இல்லைங்க, இங்கே பாம்பு பிடிச்சி கொடுத்துருந்தோம். மறுபடியும் அதே இடத்துல அதே பாம்பு, சாரப்பாம்பு. ஸோ நம்ம கடந்த தடவை பிடிச்சிட்டு வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்க சொன்னோம், அவங்க சுத்தம் பண்ணலை. ஸோ மறுபடியும் சரியான பெருசு, தோல் உரிக்கிற கண்டிஷன் தாங்க ஃபுல்லாக. நான் வரேன், அங்கே வைங்க. இல்லை ஏன்டா பயப்படுறா? நல்லா 6 அடிக்கு மேலே இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த இடம் சூப்பர் இடம். எல்லாமே தோல் உரிக்கிற கண்டிஷனில் தான் வருதுங்க பாம்புகள் எல்லாமே. இந்தா தெரியுது உரிச்சிட்டு வருதுல. இன்னும் ஒரு 2-3 நாளில் விட்டிங்கன்னா உரிச்சிடும்.
சாரைக்கும் உரியுமானே?
எல்லா பாம்புக்குமே தோல் உரியும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக உரிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா?
அது உரிக்கிறதுக்கான இடம் இந்த இடம் நல்லா இருக்குது. நீங்கள் அந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுங்கள்.
ஆ,
ஸோ இந்த பாம்புனால பிரச்சனை இல்லை. இருடா இந்தடா இருடா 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 இருடா, தண்ணி வேணுமாடா? இருடா இருடா. நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. சரி உள்ளே போ, நான் கயிறு எடுத்துகிட்டு வரேன்.
அப்படி கூட இந்த இருக்கு.
கயிறு கொடுங்க, கயிறு. இல்லை இல்லை வேணாண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, என் பாட்டுக்கு.
அந்த மூட்டை எடுத்து விடுறேன்.